ஒரு தலைக்கறி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 3 ஏலக்காய், 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு. பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இதையும் வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம தலைக்கறி இருக்கு இல்லையா, தலைக்கறியை சேர்த்துடலாம். தலைக்கறி வதங்குறப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கிரும். தேவையான உப்பு, அடுத்து மஞ்சள் தூள். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த தலைக்கறி கூட தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்து மல்லித்தூள் 1, 2, 3, 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த கறி கூட சேர்த்து இந்த மசாலாவையும் வதக்கிடலாம். மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம வந்து கிரேவியாக தான் பண்ண போகிறோம். அதனால தண்ணி வந்து நமக்கு அதிகம் தேவைப்படாது. நீங்கள் குழம்பு பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அதே சமயம் நம்ம குக்கரில் வேக வைக்கிறப்போ அளவுக்கு அதிகமாக நான் தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா அந்த தண்ணி வந்து வத்தாது. அதனால பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டாக அந்த கறி முங்குற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி விசில் 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டன் வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு, எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்ல கலர் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த குழம்பு அப்படியே நம்ம வந்து எடுத்து சாப்பிட முடியாது, ஏன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரம் மசாலாலாம் சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் பவுடர் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் மிளகு 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய். இப்போ இதை வறுத்துடலாம்.
அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, அப்படியே பவுட்ரு பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது தலைக்கறியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவெலாம் நம்ம சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியே போதும். ரொம்ப தண்ணியும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நமக்கு வந்து கிரேவி பக்குவத்தில் தான் இருக்க போகுது. ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். நம்ம வந்து முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு வந்து பத்தலைனா மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் சேர்க்க தேவையில்லை. நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். வெந்து இந்த தண்ணியும் இன்னும் கொஞ்சம் கிரேவி பக்கத்துக்கு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சுருக்கோம். பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிரேவி பார்த்திங்கன்னா பக்குவத்துக்கு வந்துருச்சு. பார்த்திங்களா, இந்த மாதிரி கிரேவி பக்குவமாக இருந்தால் நல்லா சப்பாத்தி, அப்புறமா பரோட்டா, இந்த மாதிரி சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பா செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு கிரேவியாக செஞ்சிங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதே சமயம் மசாலா பார்த்திங்கன்னா நல்லா தூக்கலாக செஞ்சு சேர்த்துக்கோங்க. தலைக்கறி அப்படிங்கிறதுனால நல்லா காரசாரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் மிளகு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட நல்லா காரசாரமாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிடலாம். தூவிட்டு ஒரு கிளறு, அவ்வளோதான். கிளறிட்டு இறக்கி வச்சிடுறது தான். அருமையான ஒரு தலைக்கறி ரெடி ஆயிருச்சு.